இன்றைக்கு உங்க மகள் உங்களோடு இல்லாவிட்டால், அவ வேற யாரையோடு பாஞ்சு போனால், இன்னொரு மதத்தினரோடு ஊரை விட்டு போனால், தப்பான காரியத்தில் ஈடுபட்டா, இந்த பிள்ளைகள் இப்படி செய்வதற்கு என்ன காரணம் என்று என்றைக்காவது தேடுவீங்களா? வீட்டுக்கு வீடு தேடி போகிற நேரம் அதிகமான வீடுகளை காதலிச்சு முடிச்சாங்களா, 6 மாசம் வாழ முடியல, டிவோர்ஸா. என்ன காரணம்? சில வீடுகளுக்கு போனால் என் புள்ள சின்னத்துல போட்டோவை பாருங்க, இந்த முகத்தை பாருங்கன்னு காட்டிட்டு இன்றைக்கு மூக்குக்குள்ள வைக்கிறாரா, நாக்குக்கடியில வைக்கிறாரா, என்னவோ ஒரு போதைக்கு அடிமையாயிட்டார், இவர் எப்படி காப்பாற்றணும் துடித்து கேட்கிறார்கள். சாதாரண படிக்காத குடும்பம் பாத்தீங்கன்னா பரவாயில்ல, பெரிய பெரிய படிச்ச குடும்பத்தெல்லாம் இந்த மாதிரி இளைஞர்களும் யுவதிகளும் பறி போய் நின்றா, நாளைக்கு எங்க வீட்டுல உள்ள இளைஞர் பறி போனா, உங்க வீட்டுல உள்ள புள்ள பறி போனா, யார் கவ்வி எடுக்கிறாங்க? நிஜமா என்ன நடக்குதுன்னா, இது ஒரு பின்னாடி ஒரு பெரிய சினாரியோ, நல்லா கவனமா கேளுங்க. பின்னாடி ஒரு பெரிய மாஃபியா கும்பல் இருக்கு. நாம தெளிவா புரிகிறோம், அவர்களுக்கு பேர் சைத்தான்கள் என்று சொல்லுவோம். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன் ஃபத்தகிதுஹு அதுவா, உங்களுக்கு அவன் பகிரங்க எதிரி என்கிறான் அல்லாஹ். அவனை எதிரியாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்றான். அவன் இயக்கிற ஒரு டீம் பின்னாடி நிக்குது, சைத்தானுடைய டீம் இருக்குது, அவன் இயக்கிட்டு நிக்கிறான். அவனுக்கு யாரு வேணுமா? பலசாலிகள் வேணுமா? இளைஞர்கள் வேணுமா? யுவதிகள் வேணுமா? இந்த உலகத்தை அநியாயம் செய்வதற்காக வேண்டி அந்த இளைஞர்கள் யுவதிகள் அவன் பறித்து போகிற நேரம் நாம் என்ன பண்ணுகிறோம், அவங்க திட்டம் என்னன்னு நம்ம புரிஞ்சா மட்டும்தான் நமக்கு என்ன செய்யலாம், நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கலாம். முதல் விஷயம், சைக்காலஜிக்கலி அவங்க என்ன ஹேண்டில் பண்றாங்கன்னா, ஒரு இளைஞன் அவனுக்கு ரோல் மாடல் வேணும். நான் சொன்னேன், 5 பேரை 6 பேரை போனாங்கடா, ஒரு ஆளை தலைமையா போடுவாங்களே, அவங்களுக்கு முன்மாதிரி வேணுமா? இளைஞர்கள் சும்மா இயங்க மாட்டாங்க. சைக்காலஜி சொல்லுது, ஒரு சின்ன குழந்தை பிறந்துட்டா அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. அப்ப நீங்க கேட்பீங்க, விளையாட அதுவும் தெரியாதா, பயம் அதுவும் தெரியாதா? நீங்க ஒரு கயிறு துண்டை காட்டிங்கன்னா ஓடினீங்கடா குழந்தை கயிறுக்கு வந்துருமா? அதே குழந்தை நீங்க பாம்பு பிடிச்சிட்டீங்கடா அது தைரியமா வந்து பாம்பு பிடிக்குமா? ஏன்னா மகியங்கன காட்டுல உள்ள மகியங்கன காட்டுல அவங்க எலிக்கு பயமும் இல்ல, அவங்க கரப்பான்பூச்சிக்கு பயமும் இல்ல. ஏன்னா அவங்க மேலால எவ்வளவு நேரம் சும்மா இருந்தாங்க அந்த குழந்தைகளுக்கும் பயம் இல்ல. ஆனா வெள்ளவத்தையில சும்மா சரி போய் பாத்தீங்கன்னா கொல்பிட்டியில டொய்லெட்ல வாஷ்ரூம்ல ஒரு பல்லி இருந்தா அந்த நாள் முழுக்க டொய்லெட்டே போக மாட்டாங்க. நைட்டுக்கு தூங்குற நேரம் பெரிய ஒரு சோக்கால ஒரு அப்படியே ரவுண்ட் அடிச்ச ஒரு சோக்கு இருக்கு, அந்த ரவுண்ட் அடிச்சுட்டு தான் தூங்குறது. ஏன்னா அதுக்கு மீறி எந்த பல்லியும் வராது. ஏன்னா வந்த செத்து போயிரும், நஞ்சு சோக்கு அது. அவ்வளவு பயமா அருவருப்பு. இவங்களுக்கு அது உருவாக்கப்படல. சின்னவங்களுக்கு என்ன விளையாட்டு? நீங்க சமைச்சா அது சின்னதா பாத்திரம் கேட்டு சமைக்கும். நீங்க குழந்தைய டாக்டர் கொண்டு போயிட்டீங்கன்னா அது பொம்மை வைத்து பிடிச்சி வலிக்கணுமான்னு கேட்கும். நீங்க புள்ளைய கொண்டு போயிட்டு ட்ரெயின்ல கூட்டி போனீங்கன்னா அது ஒரு ட்ரெயினை வாங்கி கட்டி அது விளையாட ஆரம்பிக்கும். நீங்க பஸ்ல கூட்டி போனீங்களா எனக்கும் பஸ் வேணும்னு கேட்டு சின்னதா ஒரு பஸ் எடுத்து அது விளையாட ஆரம்பிக்கும். நீங்க நர்சரி கூட்டி போயிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு கரும்பலகை வாங்கி ஆனா அவன் இந்த சின்ன பொம்மைக்கு சொல்லிக் கொடுக்கும். பிள்ளைகளுக்கு விளையாட்டு ஒன்று இல்லை. நீங்க எதெல்லாம் செய்றீங்களோ அதான் விளையாட்டு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதே மாதிரி இளைஞர்களுக்கு இது சின்ன பருவம், இளமை பருவத்துக்கு அவங்களுக்கு எஜெண்டான்னு ஒன்று இல்லை. அவங்களுக்கு யாரு அவங்களுக்கு தேவை? சைக்காலஜி சொல்லுது ரோல் மாடல். அவர்கள் தான் ஈர்க்கப்படக்கூடியவர்கள், அவர்கள் அவசரமாக ஒரு தலைவரின் பக்கம் கவரப்படக்கூடியவர்கள், தன்னுடைய வாழ்க்கையில் முழுக்க அவரை பார்த்து அணுவணுவாக பின்பற்றக்கூடியவர்கள். இதை நல்லா படிச்சு இந்த இளைஞரை கவரணும்டா 4 கதாநாயகர்களை முன்னாடி போட்டு அவங்க பின்னாடி உங்களை அலைய விட்டா வேர்ல்டு மார்க்கெட்டையும் பிடிக்கலாம், அந்த இளைஞரை வச்சு நிறைய பிசினஸ் பண்ணலாம். அதுக்காக வேண்டிய இளைஞர்களுக்காக தயாரிக்கப்படுகிறது படங்கள். அவர்களை வந்து கவர்றதுக்கு.